Welcome to TCR ACADEMY. அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த 2024இல் நம்ம நினச்சது எல்லாமே கண்டிப்பாக நடக்கணும், நடக்கும். அதே மாதிரி நீங்கள் கவர்மெண்ட் ஆஃபீஸராக இந்த 2024இல் எக்ஸாம் முடிச்சுட்டு கவுன்சிலிங்க்காக வெயிட் பண்ணிகிட்ருப்பீங்க. இப்போ என்னென்னா, இப்போ வந்து நம்ம டெஸ்ட் பேட்ச், நம்ம டெஸ்ட்டு ரெகுலராக போட்டுக்கிட்டே இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து எக்ஸாம் வந்து ஈஸியாக கிராக் பண்ண முடியும். ஏன்னா இப்போ TNPSCயில் வந்து கொஸ்டின் ஸ்டாண்டர்ட் வந்து ரொம்ப இம்ப்ரூவ் பண்ணிட்டாங்க இல்லையா? அதுக்கேற்ற மாதிரி நம்மளோட பயிற்சியும் ரொம்ப அவசியம் இல்லையா? முயற்சி எவ்வளோ தான் பண்ணாலும் நம்ம ரொட்டீனாக பயிற்சி இப்போ எடுத்துகிட்டே இருந்தால் தான் நம்மளோட சக்ஸஸை சீக்கிரமாக அச்சீவ் பண்ண முடியும், சரிங்களா? அதனால நீங்களும் ட்ரை பண்ணிட்டே இருங்க. சின்ன சின்ன எக்ஸாம்ஸ் கூட போட்டு பாருங்கள். அதுக்கப்புறம் இப்போ என்னென்னா, TCR அகாடமியிலேருந்து நாங்கள் 2024இல் குரூப் 4க்கான கிளாஸஸ், அப்புறம் வந்து ஜேடிஓக்கான இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸ்க்காக ஜேடிஓ எக்ஸாமுக்காக கிளாஸஸ், அப்புறம் என்னென்னா எஸ்எஸ்சி ஜிடிக்காக கிளாஸஸ் நடக்குது. அப்புறம் குரூப் 4க்கு டெஸ்ட் பேட்ச் நடக்குது. இதில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த டிஸ்பிளேயில் தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வருஷம் எல்லாருக்கும் சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். Thank you so much to all.